மயிலாடுதுறை மாவட்டம் மீனவர்களுக்கு புயல் எச்சரிக்கை. மீனவர்கள் 22ஆம் தேதி முதல் கடலுக்கு செல்ல மீன்வளத்துறை தடை விதித்துள்ளது. கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற மீனவர்களுக்கு 21ஆம் தேதி திருப்பி வர அதிரடி உத்தரவு போட்ட மீன்வளத்துறை. இந்திய வானிலை ஆய்வு மையம் வானிலை அறிவிப்பின்படி வங்கக்கடற் பகுதியில் 22/11/2024 அன்று குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாக உள்ளதால் 21/11/2024 அன்று இரவு முதல் மறு அறிவிப்பு வரும் வரை மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. மேலும் கடலில் மீன்பிடிப்பில் ஈடுபட்டுள்ள அனைத்து மீன்பிடி படகுகளும் 21/11/2024 அன்று கரைக்கு திரும்ப அறிவுறுத்தப்படுகிறது. இவ்வறிவிப்பினை மீறி கடலுக்கு செல்லும் மீனவர்கள் மீது தமிழ்நாடு கடல் மீன்பிடி ஒழுங்குபடுத்தும் சட்டத்தின்படி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என மீன்வளத்துறை உதவி இயக்குநர் மோகன்குமார் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார்.